குருதசையிலிருந்து இந்த குழந்தை நல்லா இருக்குமா? வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குருஜி நேரம்.
அம்மா வணக்கம். என்னோட பையனுக்கு பார்க்கணும்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க?
நான் இப்போ பெங்களூர்லேருந்து பேசுகிறேன்.
யாருக்காகம்மா பார்க்க போறீங்க?
என்னோட பையனுக்குங்க.
அவங்க பெயர் சொல்லுங்க.
பையன் பேர் சித்தார்த்.
அவங்க பிறந்த தேதி சொல்லுங்கம்மா.
ஏப்ரல் 10, 2014.
10/4/2014. பிறந்த நேரம்?
பிறந்த இடம் கோயம்புத்தூர்.
பிறந்த நேரம்மா?
11:16 PM.
11:16 PM, Coimbatore. ராசி நட்சத்திரம் சொல்லுங்கம்மா.
11:16 PM. சிம்ம ராசி, மக நட்சத்திரம், தனுசு லக்னம்.
என்ன கேள்வி கேட்கணுமா?
பையனுக்கு இப்போ சுக்கிர தசை போயிட்டு இருக்கு இல்லையா? ஐயா எப்பவுமே சொல்லுவாரு குட்டி சுக்கிரன் குடியிருக்கிறப்பாங்க.
ஆமாம், குட்டி சுக்கிரன் தான் பையன் தானே,
ஆமாங்க ஐயா. வணக்கம் குருஜி.
பொண்ணு பார்க்குற வேலை மிச்சம். நல்லா இருப்பீங்கம்மா.
அதுதாங்க ஜி பயமா இருக்கு.
தீர்க்க சுமங்கலியா தீர்க்க ஆயுளோட ரொம்ப நல்லா இருப்பீங்க. சுக்கிரதசை நடக்குது, பொண்ணு பார்க்குற வேலை மிச்சம்.
ரொம்ப நன்றி குருஜி. ஆனா கல்யாணம் பண்ற டைமுக்கு முன்னாடி படிக்கிற டைம்ல அந்த மாதிரி ஏதாவது ஆயிடுச்சுன்னா அதுதான் பயமா இருக்கு.
ஆம்பளை பிள்ளை தானேம்மா. ஏம்மா எல்லாரும் அந்த வயசு தாண்டி தான்மா வந்திருக்கிறோம். ஆம்பளை பிள்ளை தானே. பொம்பளை பிள்ளைக்கு சுக்கிரதசை நடந்தால் தாம்மா மடியில் நெருப்புன்னு சொல்லுவோம். ஆம்பளை பிள்ளை தானே.
ஆனாலும் நீங்க சொல்லி ஆனாலும் நீங்க
சமூகம் கலாச்சாரம் சில விஷயங்களை ஆணுக்கு அனுமதிக்கத்தானே செய்யுது.
ஆனா கடந்து வர விஷயமா இருந்தா பரவாயில்ல. அதனால பேருக்கு எடுத்துக்காம அவனும் அதுலயே.
இந்த பாருங்கம்மா, நான் ஒன்றே ஒன்று கேரண்டி தரேன்.
சரிங்க.
லக்னம் வலுத்த குழந்தைகள் ஒழுக்கம் தவறாது,
அது தனிச்ச சுக்கிரனும் நீங்க சொல்லியிருக்கீங்க.
வரம்பு மீறாது.
கரெக்ட், தேங்க்யூங்க.
லக்னம் வலுத்திருக்கு, அதாவது லக்னத்தை குருபாக்கிறார், லக்னத்தை லக்னாதிபதியாகி குருபாக்கிறார்.
ஆமாங்க ஆமாங்கய்யா.
தசாநாதனாகிய புதன், இது சுக்கிரன் மூன்றாம் இடத்துல தான் இருந்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்கிறேன். 3, 11, 10 இருக்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். கரெக்டா? அப்போ மூன்றாம் இடத்துல அவர் வலுத்த சந்திர அதியோகத்தில் குருவின் பார்வையில் இரட்டை நிலை சுபத்துவமாக இருக்கிறார்.
ஆ ஆ ஐயா.
அம்மா, உன் பையன் பெண்களை அருமையாக பாதுகாக்கக்கூடிய, பெண்களை ஏமாத்தாத ரொம்ப நல்லவம்மா.
ம்
என் வார்த்தையை ஒரு நாள் நினைப்பம்மா.
ஆமாங்கய்யா, அது நல்லா இப்பவே தெரியுது.
நீ பெண்களுக்கு அதீத மரியாதை கொடுப்பாம்மா. 11 வயசு தான் ஆகுது, 10 வயசு தான் ஆகுது, இப்போவே பெண் குழந்தைகள்கிட்ட மரியாதையாக பழகக்கூடியவன்.
ஆமாங்கய்யா. ஆனா அதுதாங்கய்யா எனக்கு பயம். ஏன்னா பெண்கள் யாராவது யூஸ் பண்ணிக்குவாங்களோங்கிற பயம் இருக்கு. ஏன்னா நாங்க இருக்கிறது இப்ப பெங்களூர், அந்த பயம் இருக்கு.
ஏம்மா, அடுத்ததை சொல்ல வந்த நீயே சொல்லிட்ட. உன் பையனை வந்து தான் நீ கற்பை காப்பாற்றணும், பொண்ணுங்க கிட்ட இருந்தே தவிர பொண்ணுங்க கற்பெல்லாம் காப்பாற்ற தேவையில்லை.
அது அந்த
உன் பையனை தான் நீ காப்பாற்றிக்கணும்.
அதுதாங்கய்யா பயம்.
சுத்து போடுவாங்கம்மா.
அந்த சரிங்க
லக்கணத்தை குறுபார்த்தாலே கலையாக அழகாக இருப்பார்.
சரிங்கய்யா.
புரியுதா? சில விஷயங்கள் அம்மா தவிர்க்க முடியாததுமா.
சரிங்க.
சமுதாயத்தில் எல்லாருமே அந்த வயசு தாண்டி தானம்மா வந்திருக்கிறோம். ஏன் வந்து ஒரு லெவலுக்கு 40 வயசு 30 வயசு வந்தவொன்னா நீங்கள் எல்லாம் அப்படியே ஒரு புனிதராக மாறிடுறீங்க? எல்லாருமே 15 வயசுல அப்படி தானம்மா இருந்தோம்.
பயம்.
அந்தந்த வயதில் அந்தந்த அனுபவங்கள் அந்தந்த எண்ணங்கள் வரலன்னு சொன்னால் தப்புமா?
பயம்தாங்கய்யா.
வராதவன் தப்பான ஆள், நார்மல் இல்லாத அப்நார்மல்.
ஆமாங்கய்யா.
வர்றவன் தான் மனுஷன்.
ஆனா ரொம்ப பயந்த சுபாவமா இருக்கிறாங்கய்யா.
இருக்கட்டும்மா, நல்லவனாக இருக்கான். நல்லவன் கோழைன்றதை அடிக்கடி சொல்லுவேன்.
ஸ்கூலுக்கு.
நல்லவனாக இருப்பான்.
ஆமாங்க.
நல்லவன் எப்போவுமே கோழையாக இருப்பான்.
ஆமாங்கய்யா.
பெண்ணுங்களை ஏமாத்துறவன் தைரியமானவனாக இருப்பான்.
ஆ.
பெண்ணுங்களை ஏமாத்தாதவன் மனசாட்சி உள்ளவன் கோழையாக இருப்பான்.
ஆனா நான் ரொம்ப
நல்லவன் எப்போதும் தனுசுல கணக்கான நல்லவன்மா, நல்லவன் கோழையாக இருப்பான்.
ஆமாங்கய்யா. ஆனா
இந்த ஜாதகத்தின் அடிப்படையில் வளர்பிறை சந்திரன் அமைப்பு அப்படியே பௌர்ணமியை நோக்கி போய் கொண்டிருக்கின்ற இன்னும் 2 நாளில் பௌர்ணமி பங்குனி உத்தரம் என்கின்ற அமைப்பில் இவர் போக போகிறாரு.
ஆமாம். ஆமாங்க.
சுக்கிர தசை வந்து அவயோக தசை. ஆனால் அந்த சுக்கிர தசையே கெடுதல்களை செய்யாமல், ஏமா அந்த சுக்கிர இவன் பிறந்த 5 வயசுக்கு அப்புறம் நீங்கள் நல்ல வீட்டில் இருக்கிறீங்க, நல்ல வாகனத்தில் இருக்கிறீங்க.
ஆமாங்கய்யா.
5 வயசில் வீடும் காரும் கொடுத்துருச்சுல 6 வயசுக்கு அப்புறம்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா. படிப்பு எந்த துறை, வேலை அந்த மாதிரி எந்த துறை?
சுக்கிரன் அதிக சுபத்துவமாக இருக்கிறாரு, சனியும் வலுத்திருக்கிறாரு, புதனும் வலுத்திருக்கிறாரு, செவ்வாய் மட்டும் சுபத்துவம் இல்லை, ஆனால் 10ஆம் இடத்துல இருக்கிறாரு. ஆக அந்த இடத்துல இவன் கணிதம் கணக்கு சார்ந்த கம்ப்யூட்டர் சார்ந்த அமைப்புகளில் தாம்மா வருவான்.
ஆமாங்கய்யா. 10ஆம்
மீடியா துறையில் வர்றதுக்கான அமைப்புகளும் இருக்குது.
மீடியா துறை.
இவன் ப்ரெசன்டேஷன் நல்லா இருக்கும்மா, உனக்கு நல்லா பாருங்கம்மா, அருமையாக கிரியேட்டராக இருப்பாம்மா, நல்ல கிரியேட்டர்மா இவன்.
ஓகேங்கய்யா. சரிங்கய்யா. ஆ ஆ ஆமாங்கய்யா. உண்மை. இப்பவே கதை எழுதுறாங்க.
ஏம்மா அதைத்தானம்மா சொல்கிறேன், என்னை மறுத்து சொன்னீங்கன்னா ஜாதகம் தப்புன்றுவேன் ஒரே வார்த்தையில்.
அப்புறம் நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஆ ஐயா, நானும் உங்களை தாங்கய்யா ஃபாலோ பண்றேன்.
நல்ல கிரியேட்டர், புதன் சுபத்துவமாக இருக்குது.
அதனால மறுக்கிறதுக்கு வார்த்தை இல்லை.
கதை எழுதுவான், கவிதை எழுதுவான், நல்லா வர்ணிப்பான்.
ஆமாங்கய்யா.
பெண்கள் விதேயன்னு சொல்லுது ஜோதிடம். அந்த மாதிரி ஆளுங்களை பொண்ணுங்க சுத்து போடும்.
ம்.
உனக்கு தலைவலி தான், வாய்ப்பே கிடையாது.
ஆமா.
நீ உன் பிள்ளைய அப்படியே திரிச்சுக்கிட்டே அவ தூக்கிட்டு போயிடுவாளோ இவ தூக்கிட்டு போயிடுவாளோ இப்படி அப்படித்தான் தெரியணும்.
ஆ ஆ அது அந்த பயமும் நான் வந்து ரொம்ப கைட் பண்ணி ரொம்ப அதிகமா வந்து ஸ்ட்ரிக்டா இருக்கிறதுனால என் மேல வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப்ல என்கிட்ட ரிலேஷன்ஷிப்ல ப்ராப்ளம் வருது இல்லையா? அம்மானா கொஞ்சம்.
தாய் அமைப்பு வலுவாக இருக்குது. அம்மாவெல்லாம் அவன் கோச்சிக்க மாட்டான்.
ஆ ஆ
தாய் அமைப்பு வலுவாக இருக்குது. நீ அப்படிலாம் நெகட்டிவ் தாட்ஸில் போகாத. நல்ல பிள்ளையை பெற்று வச்சிருக்கிறம்மா, உள்ளது தான் சொல்ல முடியும்.
சரி.
நல்ல பிள்ளைம்மா.
தேங்க்யூங்கய்யா.
அதுக்காக நடக்கும் என்ன நடக்குமோ அது நடந்து தான் தீருமா.
ஆ
என்ன நடக்குமோ அது நடந்து தான் தீரும். பருவத்தில் 25 வயசு வரைக்கும், 25 வயதுக்கு உள்ள சுக்கிரதசை நடக்குது.
ஆ
இந்த சுக்கிரன் குருவின் பார்வையில் இருக்கக்கூடிய, அதியோகத்தில் சந்திரனுடைய பார்வையில் இருக்கக்கூடிய நல்ல அழகிய நல்ல ஒழுக்கமான பெண்களை சேர்பவன்.
ஆமாங்கய்யா. ம்.
இதை நீ எப்படி வேணாலும் அர்த்தம் எடுத்துக்கோ, இதுக்கு மேலே நான் வெளிப்படையாக சொல்ல மாட்டேன்.
சரி.
ஒரு கிரகம் நான் 6 வயசில் உனக்கு வீடு கொடுத்ததா காரு கொடுத்ததான்னு கேட்டவனா ஆமான்னு இல்லை, அதுதானம்மா நடக்கும் குழந்தைக்கு.
சரிங்கய்யா. ஆமாங்கய்யா.
வீடு வாகனம் தாம்பத்தியம் அது போன்ற அமைப்புகளை அம்மா உள்ளது தாம்மா சொல்ல முடியும். ஆனால் ஒன்று, ஒழுக்கம் மீறுவானா, கெட்ட பேர் எடுத்துக்குவானா, ஒரு மாதிரியாக போயிடுவானா?
ஆ
சர்வ நிச்சயமாக இல்லை.
அதுதாங்க ஐயா.
ஏன்னா லக்னத்தை குரு பார்க்கிறார்.
இல்ல. சரிங்கய்யா. இவன் தம்பி, இவன் பெரியவனுக்கு தம்பி இருக்கிறான். அவனுடைய ரிலேஷன்ஷிப்பு.
தான் அண்ணனுக்கும் தம்பிக்கும் ஏதோ ஒரு மாதிரியாக இருக்கும், அவ்வளோதான். அதாவது என்னென்னா என்னன்ற உறவோடு இருக்கும். பெரிய அளவில் கழுத்தை கட்டி பிடிச்சிக்கலாம் இருக்க மாட்டாங்கம்மா.
ஓகே.
செவ்வாய் அங்கே திக்பலமாக இருந்தாலும் அவர் சுபத்துவமாக இல்லை.
சரிங்க.
தனிப்புதனுடைய பார்வையில் கூட அவர் இல்லை.
ஆ
ஆக அந்த இடத்துல அண்ணன் தம்பி உறவுகள் பரவாயில்லாமல் இருக்குமா.
ஆ
வேறு ஏதாவது கேட்கணுமா?
ஆ இல்ல, இவன் இந்த பையனுக்கு தம்பி இருக்குங்கய்யா.
ஆமாம்மா, 3ஆம் இடம் சுக்கிரன் வலுவாத்தானே இருக்கே.
தம்பி.
சரியா?
ஆமாங்க ஐயா.
ஓகே, வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா. வேற ஏதாவது கேட்கணுமா? வாழ்த்துக்கள்மா, நல்லா இருப்பீங்கம்மா.
அழைத்ததற்கு நன்றிம்மா. வணக்கம் குரு.
பெண்கள் குழந்தைங்களை பற்றி ரொம்ப பயப்படுறீங்கம்மா. இயல்பாகவே என்ன நடக்குமோ அது சர்வ நிச்சயமாக நடந்தே தீருமா. அதில் வந்து எந்த மாற்றமும் இல்லை. நான் மறுபடியும் மறுபடியும் சொல்கிற மாதிரி எல்லோருமே குழந்தைகளாக இருந்து பெரியவங்களாக வந்திருக்கிறோம். அந்த காலத்தில் இருந்த வசதிகளை விட இந்த காலத்தில் டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக, இதை நான் விளையாட்டுத்தனமாக அதான் சொல்லுவேன். நாங்கள் பிறக்கும்போது கையில் செல்ஃபோனோட பிறக்கல. இப்போ பிறக்கும்போது குழந்தைங்க கர்ணனுடைய கவச குண்டலம் மாதிரி இந்த கையில் செல்ஃபோனு, இந்த கையில் இன்டர்நெட்டு, அல்லது இந்த கையில் டேபு, இந்த கையில் ஃபோனுன்னு அம்மா வயிற்றுலேருந்து வரும்போதே அப்படி தான் வருது. நீங்கள் ஒன்றுமே கண்ட்ரோல் பண்ண முடியாது. எல்லா என் பையனையும் சேர்த்து தான் சொல்கிறேன், ஃபோனை பார்க்காதடானா அப்படியே புலி மாதிரி வந்து பாயிறான். ஏன்னா இன்றைக்கு வேர்ல்டு அப்படி இருக்குது. நம்மை விட நம்முடைய குழந்தைகள் புத்திசாலிகளாக இருக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. ஆக சில நிலைகளில் ஒழுக்கம் மிகப்பெரிய முக்கியம். பெண்கள் நீங்கள் கவலை, ஏன்னா இந்த இந்திய கலாச்சாரத்தின் தூண்களாகிய பெண்கள், என்னுடைய மகன் என்னுடைய மகள் ஒழுக்கமானவளாக இருப்பாளா? ஏன்னா நீங்கள் ஒழுக்கமாக இருக்கிறீங்க, அதனால நீங்கள் உங்கள் குழந்தைகள் ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் எதிர்பார்க்கறது கரெக்டு. ஆனால் இங்கே ஜாதகம் என்ன இருக்கோ அந்த லெவலில் தான் நம்ம பார்க்கணும். சுக்கிரன் வலுத்திருந்தா பெண்களை விரும்புபவனாகவும் பெண்களால் விரும்பப்படுகின்றவனாகவும் இருப்பான்றது ஒரு விதி. அதே நேரத்தில் ஸ்திரீலோலன்னு சொல்லப்படக்கூடிய ஒழுக்கம் தவறக்கூடியவனாக அவன் இருப்பானா என்பது லக்னம் சம்பந்தப்பட்டது. லக்னம் இங்கே வலுவாக இருக்கும்போது அந்த புள்ள தப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இதை தாய்மார்கள் எல்லாருக்கும் ஒட்டுமொத்தமாக சொல்கிறேன், ஹவுஸ் ஒய்ஃப் எல்லாருக்குமே ஜோதிடத்தை சொல்லி கொடுத்துருக்குறேன். உங்களுடைய பையனுடைய ஜாதகத்தில் சுக்கிரனோ இந்த மாதிரியான தசை அமைப்புகளோ நடக்கும்போது மகனுடைய லக்னம், ராசி, லக்னாதிபதி இந்த மூன்றுடைய சுபத்துவ அமைப்புகளை வச்சு மகன் மகள் வழி மாறுவாங்களா அப்படிங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிடலாம். எங்கேயாவது ஒரு இடத்துல பாபத்துவம் வந்து விட்டாலோ சர்வ நிச்சயமாக தாய் தகப்பனுடைய பெயரை கெடுக்கக்கூடிய அமைப்பு, ஒழுக்க கேடுகள் நடக்கக்கூடிய அமைப்பு, அந்த இடத்துல கம்ப்ளைண்ட்டு, ஸ்கூலில் கம்ப்ளைண்ட்டு, அது கம்ப்ளைண்ட்டு, இம்ல இது கம்ப்ளைண்ட்டுன்னு வரும். இப்போ கடந்து பார்த்த இந்த குழந்தை, ஆண் குழந்தையோட 10 வயது ஆண் குழந்தையோட ஜாதகத்தில் எந்த விதத்திலும் ஒழுக்க கேடுகள் வந்து தாய் தகப்பன் தலைகுனியக்கூடிய அமைப்புகள் இல்லவே இல்லை. ரெண்டாவது, பௌர்ணமியை நெருங்கி பௌர்ணமியிலே இருக்கக்கூடிய குழந்தைகள் கண்டிப்பாக தாய் தகப்பனை ஹர்ட் பண்ணாது, தாய் தகப்பன் தலைகுனிகிற விஷயத்தில் எதையும் செய்யாது. வாழ்த்துக்கள். அடுத்ததை பார்க்கலாம்.
வணக்கம்.